உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பதினொன்றாம் வாரம் புதன், முதல் வாசகம் இரண்டு அரசர் இயல் ரெண்டு இறைவாக்கியங்கள் ஒன்று ஆறு முதல் பதினான்கு முடிய. எலியாவின் சீடர் எலிசா. இவர் தன் குருவுடன் எட்டு ஆண்டுகள் வாழ்ந்தார். எலியாவின் போதனையில் தீப்பொறி பறக்கும். இறைவார்த்தையை எவரது அச்சுறுத்தலுக்கும் அஞ்சாது போதிப்பார். எனவே அரசர்களால் இவர் விலங்கென வேட்டையாடப்பட்டார். தன் பணியை நீடிக்க செய்வதற்காய் பகைவர்களுக்கு மறந்து வாழ்ந்தாலும் தேவை ஏற்பட்ட பொழுது அரசன் முன் தோன்றி அவனது அக்கிரமத்தை கண்டிக்க தவறியவர் அல்ல. இவர் திடீரென விண்ணகம் சென்றதையும் தன் இறைவாக்கு சக்தியை தன் சீடர் எலிசாவுடன் பகிர்ந்து கொண்டதையும் கூறுகிறது இன்றைய வாசகம். எலியாவின் விண்ணக பயணம். தன் சீடன் எலிசாவுடன் உரையாடி கொண்டிருக்கையில் இதோ நெருப்பு மயமாக ஒரு தேரும் தீயை போன்ற குதிரைகளும் திடீரென நடுவே வந்து அவர்களை பிரித்து விட்டன. அன்றியும் எலியா சூறாவளியின் மூலம் விண்ணகம் ஏறினார். பன்னிரண்டு. இறைவன் தன்னிடம் கூறுவதை கவனமாய் கேட்டு அதை மக்களுக்கு இறைவன் சார்பில் கூறுபவரே இறைவாக்கினர். இதையே எலியா செய்தார். மக்களின் மதிப்பீடுகளை பற்றி கவலைப்படாது இறைவனின் கட்டளைகளை மக்களுக்கு எடுத்து கூறினார். அவர் விண்ணிலே வாழ்வதாகவும் அங்கிருந்து மெஸ்ஸியா காலத்தில் மண்ணிலே தோன்றுவார் என்றும் மக்கள் நம்பினர். அதற்கொப்ப இயேசு மறுரூபமான போது எலியா அவருடன் காணப்பட்டார். ஏகாந்தத்தில் என்றும் இறைவனுடன் இணைந்து இருக்க வேண்டும். இந்த ஏகாந்த வாழ்வு இறைவனின் திட்டங்களை செயல்படுத்த தடையாய் இருக்கக்கூடாது என்பதற்கு எலியாவின் வாழ்வு ஓர் எடுத்துக்காட்டு. மரணத்திற்கு பிறகும் மனிதன் வாழ்வான் என்பதன் விளக்கமாக விளங்குகிறது எலியாவின் வாழ்வு. விண்ணை நோக்கி என் எண்ணங்கள் எழுகின்றனவா? எலியா வரம் கேட்டார். எலியா தன்னை விட்டு பிரியும் முன் அவரிடம் உள்ள ஆவி தன்னிடம் இருமடங்காக இறங்கி வரும்படி வரம் கேட்டார். ஒவ்வொரு இறைவாக்கினரும் இறைவனின் நாவாக, கரமாக, பாதமாக விளங்கினர்.
தாங்கள் இறைவனிடம் கேட்டதை மக்களுக்கு எடுத்துரைத்தனர். இறைவனுடன் மக்கள் செய்து கொண்ட உடன்படிக்கைக்கு ஏற்ப நடக்க படித்தனர். இப்பணியை சிறப்பாக செய்தவர் எலியா. அவரைப் போல தாமும் இறைப்பணி செய்யும் வரத்தையே எலிசா அவரிடம் வேண்டினார். எலியா விட்டு சென்ற போர்வை வழியே அவரது ஆவி இவருக்கு அளிக்கப்பட்டது. நமது ஆண்டவர் ஈடு இணையற்ற இறைவாக்கினர். அவர் தந்தையின் ஒளி. அவரது நாவிலே விளையாடியது இறைவாக்கு, தந்தையின் வார்த்தை. தாம் பிதாவிடம் தந்தையிடம் கண்டதை கேட்டதை மக்களுக்கு எடுத்துரைத்த மாபெரும் இறைவாக்கினர். வெள்ளி அடையாளமாகிய எலியாவின் போர்வை வழியே எலிசா ஆவியை பெற்றது போல் திரு அருட்சாதனங்களில் பயன்படுத்தப்படும் தண்ணீர், எண்ணெய், அப்பம், சொற்கள் வழியே நாமும் இயேசுவின் ஆவியை பெறுகின்றோம். நாம் பெற்றுள்ள ஆவிக்குரியவர்களாய் நாம் செயல்பட வேண்டும். இயேசுவின் ஆவியை பெற்ற நாம் உண்மைக்கு சான்று பகர வேண்டும். நீதிக்காக போராடவும் முன்வர வேண்டும். இப்போராட்டத்தில் எலியாவைப் போல் அரசனின் கோபத்திற்கு நாம் ஆளாக வேண்டி வரும். ஐம்பது பேர் அவரை அடக்கிவிட முயன்றது போல் நம்மையும் அடக்கிவிட, சிறையிலே தள்ளிவிட அதிகாரம் முயற்சி செய்யலாம். நாம் எதற்கும் அஞ்சாது நீதி குரல் கொடுத்தால் எலிஸ் எலிசாவைப் போல் நாமும் எலியாவின் வாரிசாகவும் ஆண்டவரின் அன்பு சீடர்களாகுவோம். ஒருவனே போற்றி ஒப்பில் அப்பனே போற்றி வானோர் குருவனே போற்றி எங்கள் கோமல கொழுந்தே போற்றி வருக என்று நின்னை நின்பால் வாங்கிட வேண்டும் போற்றி தருக நின் பாதம் போற்றி தமியனேன் தனிமை தீர்த்தே என்பது திருவாசகம். இரண்டாம் வாசகம் நற்செய்தி மத்தேயு இயல் ஆறு இறை வாக்கியங்கள் ஒன்று முதல் ஆறு, மீண்டுமாக பதினாறு முதல் பதினெட்டு. யாதொரு பலனையும் எதிர்பாராது எவரையும் எதையும் செய்வதில்லை. யாரது யாதொரு பலனையும் எதிர்பாராது எவரும் எதையும் செய்வதில்லை. நமது ஆண்டவரின் கண்ணோட்டத்தில் மக்கள் கைமாறு கருதிய நற்செயல்களை செய்கின்றனர் என்பது தொனிக்கிறது. இந்த நற்செயல்கள் புரிவதில் உள்ள தவறான கண்ணோட்டத்தை கண்டிக்கின்றார் இயேசு. பிச்சை இடுதல், தான தர்மம் செய்தல், ஜெபித்தல், நோன்பிருத்தல் ஆகியவை யூத சமயத்தின் முக்கிய அம்சங்கள். இஸ்ராயல் மக்கள் பிச்சை இடுவதையும் நீதிமானாக எண்ணப்படுவதையும் ஒரே தராசில் எடை போட்டனர்.
பொன்னை சேர்ப்பதை விட பிச்சையிடுவது சிறந்தது என்கிறது தோபித்து ஆகமம் பன்னிரண்டு எட்டு. பிறர் அறியாத வகையில் தானம் செய்பவன் மோசேயை விட சிறந்தவன் என்று ராபிகள் கூறியுள்ளனர். எனினும் இத்தகைய உயர்ந்த இலட்சியம் ஏட்டளவில் இருந்ததே தவிர நடைமுறையில் பின்பற்றப்படவில்லை. இப்பண் இப்பின்னணியில்தான் நமது ஆண்டவர் இவ்வுலக மறுவுலக கைமாறு பற்றி கருத்துரை வழங்குகின்றார். மற்றவனின் துன்பம் துடைப்பதை குறிக்கோளாக கொள்ளாது தனது புகழை பெருக்கவும் அதனால் தன் செல்வாக்கை உயர்த்தி தன் வருவாயை பெருக்கிக் கொள்ளவும் தர்மம் செய்பவர் மக்களின் பாராட்டை பெறுகின்றனர். தங்கள் செயலுக்குரிய கைமாறை இவர்கள் இவ்வுலகிலேயே பெற்றுவிட்டனர். ஆனால் ஏழைக்கு இரங்கி அவனது துன்பம் துடைக்கும் நோக்குடன் தான் செய்வதை விளம்பரப்படுத்தாது இறைவனுக்காக ஏழைகளுக்கு கொடுக்கப்படும் தர்மத்திற்கு இவ்வுலகில் கைமாறு கிடைப்பதில்லை. எனினும் அனைத்தையும் அளந்தறியும் ஆண்டவரிடம் அவனுக்கு கைமாறு கட்டாயம் உண்டு என்கிறார் இயேசு. ஊரறிய பல பிரமுகர் முன்னிலையில் கொட்டு முழக்கத்துடன் ஏழைகளுக்கு உணவளிப்பதை ஒரு விழாவாக கொண்டாடும் தன்னலவாதிகள் ஆண்டவரின் அறிவுரைக்கு செவி சாய்ப்பார்களா? ஜெபமும் நோன்பும் அனைத்து நற்செயல்களையும் விட மேலானது ஜெபம். வீட்டில் உள்ளவர்களை கூட்டி ஜெபிப்பவன் இரும்பை விட உறுதியான சுவரை தன் வீட்டை சுற்றி எழுப்புகிறான் என்பது ஒரு ராபியின் கூற்று. எனவே நாள்தோறும் பலமுறை யூதர்கள் ஜெபித்தனர். குறிப்பிட்ட நேரம் வந்தவுடன் அது எந்த இடமாய் இருந்தாலும் அங்கேயே நின்று முழந்தாளிட்டு ஜெபித்தனர். எந்த நேரமும் கடவுளை நோக்கியதாய் இருக்க வேண்டுமே தவிர மனிதரை நோக்கியதாய் மனிதர் பார்க்க வேண்டும் என்பதாய் இருக்கக்கூடாது. ராபிகளோ மனிதர் பார்க்க ஆரவாரத்துடன் ஜெபித்ததால் அவர்கள் எதிர்பார்த்த கைமாறு பெற்றுவிட்டனர். மக்களால் புகழப்பட்ட இவர்கள் இறைவனின் பாராட்டை கோட்டை விட்டனர். நோன்பிருத்தல் ஒருத்தல் முயற்சிகளில் ஒன்றாகும். பாவத்திற்கு பரிகாரமாக நீதிமொழி இருபது இருபத்தி ஆறு, இறை தரிசனம் பெற விடுதலை பயணம் இருபத்தி நான்கு பதிமூன்று வரம் வேண்டியும் யூதர்கள் நோன்பிருந்தனர். யூத சமயத்தில் கடன் நோன்புகள் உண்டு. நோன்பை விரும்பி ஏற்பவரும் உண்டு. ஆற்றல் அற்றவர் பலர் இருப்பதற்கு காரணம் தவம் செய்யாமை என்கிறார் வள்ளுவர்.
இலர் பலராகிய காரணம் நோற்பா சிலர் பலர் நோலாதார். இருநூற்றி எழுபது குறள். நோன்பு தன்னிலே நல்லதாயினும் தவறான நோக்குடன் செய்யப்படும் பொழுது தக்க பலனை தருவதில்லை. மற்றவர்கள் தன்னை மதிக்க வேண்டுமென்றே நோன்பிருப்போர் மக்களது பாராட்டை பெற்றுவிட்டனர். இது உண்மையான ஒறுத்தலன்று. தான் மற்றவனை விட சிறந்தவன் என்று மற்றவர்களுக்கு பறைசாற்றும் வெளிச்சடங்கு. தவக்கோலத்தில் மறைந்து கொண்டு புகழ் வேட்டையாடுபவன் புதரில் மறைந்து பறவைகளை வலை வீசி பிடிப்பவன் போன்றவன் என்கிறது குறள். தவ மறைந்து அல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புன் சிமிழ்தற்று. இருநூற்றி எழுபத்தி நான்கு. தவ நோன்பு இறைவனை பார் இறை தவ நோன்பு இறைவனது பாராட்டை பெற வேண்டுமெனால் இயேசு வகுத்த முறையில் செயல்பட வேண்டும். இதற்காக இத்திருப்பலியில் மன்றாடுவோம். இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.